வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி யூஜிடிஆர்பியுடைய தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சாச்சு. ஆனால் இந்த டைம் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. இன்று வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியுடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே வெளியிடுவாங்க இன்னும் சற்று நேரத்தில். ஏன்னா தேர்வு நடந்து ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீஸை வந்து கொடுக்கணுங்க. டென்டேட்டிவான ஆன்சர் கீஸ் வந்து எல்லா தரப்பு மக்களுமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. சார் எங்களுக்கு எப்போ சார் டென்டேட்டிவான ஆன்சர் கீஸை நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்ட்டு தேர்வு எழுதி முடித்த 41,000 ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. டென்டேட்டிவான ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் பிப்ரவரி 12ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:30 மணி அளவில் நமக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு இந்த வெப்சைட்லேயே கொடுத்துருவாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்துலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் ஷீட்ஸை கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் அந்த OMR ஷீட்டோடைய என்னென்ன பதில்கள் அடிச்சிங்க அப்படின்ற தகவல் கொடுத்துருவாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய மேல்முறையீடை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏதாவது குற்ற கேள்விகள் ஏதாச்சும் தப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதையும் கொடுத்துக்கலாம். ஸோ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா வினாத்தாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கடுமா அப்படின்னு நிறைய பேர் சொன்னதுனால கிரேஸ் மதிப்பெண்கள் 5லிருந்து 10 மதிப்பெண்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேசிக்காக ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 90 மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே போதும், இவர்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிடும். அதுவே பிசி, எம்பிசி இந்த மாதிரி பிசி கேட்டகரியில் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா 88ஆக இருக்கணும். பிசி முஸ்லீம்க்கு 85 மதிப்பெண்கள் இருந்தாலே போதுங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி இந்த கேட்டகரி வரப்போ 83 மதிப்பெண்கள் இருந்தாலே போதுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி மற்றும் எஸ்சிஏ இந்த கேட்டகரி வரப்போ 75 மதிப்பெண்கள் போடுறா இருக்கும். எஸ்டி கேட்டகரிக்கு 70 மதிப்பெண்கள் இருந்தாலே போதுங்க. Destitute, widow, transgender, ex serviceman, PWD இந்த கேட்டகரியில் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் ஜஸ்ட்டு பாஸ் 65, 60லேருந்து 65 மார்க் வாங்கியிருந்தீங்கனாலே கண்டிப்பாக 100% இந்த தேர்வில் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். யூஜிடிஆர்பி ஆசிரியர் ஆகலாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்டிங் எல்லாமே எலெக்ஷனுக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். ஏப்ரல் 30க்குள்ளார நீங்கள் பணியிலேயே சென்றடைவீர்கள். அடுத்து மே மாதம் சம்பளம் வாங்கலாம். அடுத்து ஜூன் மாதம் சம்பளமும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதற்குண்டான அறிவிப்பை விரைவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் நமக்கு வெளியிட போகிறாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.